அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கியமான காட்சி கூடத்திற்கு வந்திருக்கின்றேன். இங்கே ஆயில் பெயிண்டிங் மூலமாக பல ஓவியங்கள் வரைந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஓவியங்களும் விற்பனைக்காக வைத்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு மிகவும் அழகான ஓவியங்களாக இருக்கின்றது. ஒவ்வொன்றை நாங்கள் பார்ப்போம். அற்புதமாக நுணுக்கமாக தமது கையால் இதனை அவர் வரைந்திருக்கிறார். இதன் உரிமையாளர் இருக்கிறார். அவரை நாங்கள் இப்போ சந்திக்க போகின்றோம். ஒவ்வொரு ஓவியங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த தேயிலை கொழுந்து பறிக்கிற மாதிரி இருக்கிறது. அதே போன்று பனைமர ஓவியம் இருக்கின்றது, மீன் பிடிக்கிற மாதிரி இருக்கின்றது. பிரபலமான விளையாட்டு வீரர்களின் படங்கள் எல்லாம் ஓவியமாக அவர் வரைந்து வைத்திருக்கின்றார். ஒவ்வொன்றையும் நாங்கள் இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் இப்போ வழங்கப் போகின்றோம். இதன் உரிமையாளர் தற்போது உங்களுடன் பேசப் போகின்றார் தகவல் அரங்கத்தின் ஊடாக.
வணக்கம். என் பெயர் கேதீஸ்வரன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கோமாரி. நான் படித்தது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில். கூடுதலாக இந்த ஓவியங்கள் எல்லாம் இயற்கையோடு சம்மந்தப்பட்டது மாத்திரமின்றி சில இந்தியன் அப்படி ஒவ்வொரு நாட்டுக்குரிய பெயிண்டிங்ஸும் இருக்கின்றது. கூடுதலாக இந்த மாதிரி ஓவியம் இலங்கையில் காணப்படுகின்ற ஓவியமானது 2500 அப்படி சில ஒவ்வொரு படத்தை பொறுத்து அதை விற்பனை.
மீன் பிடிக்கிற ஓவியம் srilanka
இந்த படமானது 2200 ரூபா. அப்படி இந்த படம் ஒரு 3000 அப்படி ஒவ்வொரு ப்ரைஸுக்குரிய படங்களும் காணப்படுகின்றது.
இந்த மீன் பிடிக்கிற மாதிரி பெரிய படம். இந்த படம்
இந்த படமானது 30,000. அப்படி ஒவ்வொரு படங்களுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ்.
சரி. இது இந்த படங்களை இதுல வரைஞ்சிங்கிற போட்
நிறைய கூடுதலாக இந்த ஓவியங்கள் அனைத்தும் கன்வஸில் ஆயில் பெயிண்ட் முறை மூலமாக வரையப்பட்டுள்ளது.
இது பேஸ் பேஸ் பின் பேஸ் பலகையா?
பலகையில் முதலில் பலகையில் அடித்து அதுக்கு பிறகு கன்வஸை ஃபிட் பண்ணித்தான் இந்த ஓவியங்கள் அனைத்தும் ஆயில் பெயிண்ட் மூலமாக வரைந்துள்ளேன்.